அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக போராளி, விடுதலை புலிகளின் ஆதரவாளன், விடுதலை புலிகளின் எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு வெளிக்கொண்டு வந்தவர். விடுதலை புலிகள் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது என்று களத்தில் நின்று ஆய்வு செய்து போர்க்களத்தின் நடுவே உள்ளே நுழைந்து தன் குடும்பத்தை பார்க்காமல் ஈழத்திற்கு ஆதரவாக நின்ற ஒற்றை தலைவன் அண்ணன் வன்னியரசு அவர்கள். சமீபத்தில் அண்ணன் வன்னியரசு அவர்களை ஆற தழுவி கட்டி மொத்தம் கொடுத்திருக்கிறார் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். முத்தமழையில் அண்ணன் வன்னியரசு அவர்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறார். இதோ உங்களுக்காக. அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஒரு ஜாதி மதம் இல்லாத ஒரு அரசியல்வாதி. ஒடுக்கப்படுவோர் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, பௌத்தமாக இருந்தாலும் சரி, சமணமாக இருந்தாலும் சரி, எல்லோரும் சமம் என்ற ஒற்றை நோக்கோடு களமாடுபவர்தான் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு. அண்ணன் வன்னியரசு அவர்களின் அரசியல் மக்களுக்கு பாதுகாப்பாகவும் அரணாகவும் தமிழ்நாட்டில் போராடி கொண்டே இருப்பவர்தான் அண்ணன் வன்னியரசு அவர்கள். சமீபத்தில் அண்ணன் வன்னியரசு அவர்களின் ஒரு வீடியோ ஒன்றை பார்த்தேன். வனப்பகுதியில் சென்று ஆய்வு நடத்துகிறார். பழங்குடி மக்களின் வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, அவர்கள் இந்த வனங்களில் எப்படி வாழ்கிறார்கள் என்று அவர் காரில் போல, ஹெலிகாப்டரில் போல நடந்தே போகிறார். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வேட்டை நாய், ஒரு நாய் துணையோடு கூட அவர்களின் தோழர்களோடு அவர் நடந்தே அந்த காட்டுக்குள்ளே பயணம் செய்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்கள் அண்ணன்.